Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கிருஷ்ணா மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவ மையத்தில் குழந்தைகளுக்கான சுவாச கோளாறு மற்றும் அலர்ஜி பிரச்சனைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் ஆலோசனை வழங்கும் நிகழ்வானது நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள கிருஷ்ணா மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவ மையத்தில் குழந்தைகளுக்கான சுவாச கோளாறு மற்றும் அலர்ஜி பிரச்சனைக்கான சிறப்பு மருத்துவ முகாமானது நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை கிருஷ்ணா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் பிரசன்னா நாராயணன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக ஜூனியர் கன்சல்டிங் மற்றும் தலைமை ஆசிரியர் குழந்தைகள் நுரையீரல் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சஜித் கேசவன் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்தார். இந்த முகாமில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு மூச்சுத்திறன் பரிசோதனை மற்றும் அலர்ஜி ஸ்கின் டெஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு ஏற்படும் மூச்சு மற்றும் ஒவ்வாமை பிரச்சனைகளுக்கான முழுமையான பரிசோதனைகள், அலர்ஜிக்கான தோல் பரிசோதனைகள், நுரையீரல் பிரச்சனைக்கான பரிசோதனைகள் உள்ளிட்ட முக்கிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஏற்படும் சுவாச கோளாறுகள் மற்றும் அலர்ஜி பிரச்சனை குறித்த விழிப்புணர்வு கருத்துக்களை மருத்துவர் சஜித் கேசவன் அவர்கள் வழங்கினார். மேலும் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பட்சத்தில் தகுந்த மருத்துவரை அணுக வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளும் பெற்றோர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் பங்கேற்று பயன்பெற்றனர்.
என்னோட பேர் டாக்டர் சஜித் கேசவன். நான் கொச்சியில் அமிர்தா ஹாஸ்பிட்டலில் பீடியாட்ரிக் பல்மனரி டிவிஷன் ஹெட்டான. நான் இங்கே வந்திருக்கிறது ஒரு குழந்தைக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் அது பற்றி ஒரு கேம்ப் நடத்துக்காக தான் வந்திருக்கு. குழந்தைகளில் ப்ரீத்திங் ப்ராப்ளம் ரொம்ப காமன். அது மோஸ்ட் ஆஃப் the time அது allergy, asthma, viral infection, adenoid அந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்கலாம். அதுக்காக எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் இருக்குது. மெயின்லி அந்த இன்ஹேலர் ட்ரீட்மெண்ட், நோஸ் ஸ்ப்ரே, மாத்திரை அந்த மாதிரி எல்லாமே தானே இதுக்கு மெயின் ட்ரீட்மெண்ட். சில குழந்தைக்கு ஃபர்தர் ஒர்க்கப் தேவைப்படும். அப்போன்னா அவருக்கு அந்த சிடி ஸ்கேன், ப்ரோங்கோஸ்கோபி அந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும். பட் நைன்டி பர்சன்ட் குழந்தைக்கும் அப்படி அட்வான்ஸ் டெஸ்ட் இல்லாமல் ஒரு ப்ரீத்திங் டெஸ்ட் பண்ணி நார்மல் ருட்டீன் பிளட் டெஸ்ட் பண்ணி நமக்கு நோய் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் கூட கொடுத்துடலாம். இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா மாதமும் இந்த மாதிரி கேம்ப் நடத்த போகிறேன். நம்மளை இதுக்காக இந்த ஊரில் எல்லாரும் அதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அந்த நோய் வந்து ஜீன் ப்ராப்ளமா இல்லை வேறு ஏதாவது காரணம் இல்லை?
யூஸ்வலி இந்த மோஸ்ட் ஆஃப் the time இந்த ஆஸ்மா இருக்கலாம். இந்த ஆஸ்மானா ஜெனட்டிக்கான இன்ஹெரிட்டட் தான். பட் எல்லாருக்குமே அந்த மாதிரி மட்டும் இல்லை, கொஞ்சம் என்விரான்மெண்டல் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. நம்மளோட சுற்றி இருக்கிற பெட்ஸு, டஸ்ட்டு, போலன் அந்த மாதிரி எக்ஸ்போஷர்ஸ் கூட ஆஹ் இந்த டிசீஸ் ஜாஸ்தி ஆகிடலாம், புறத்து வந்துடலாம்.
இதை கவனிக்காம விட்டா உயிரிழப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு இது ஆபத்தான நோய்.
சில குழந்தைக்கு ஆஹ், ஏதாவது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் வரும்போது ரொம்ப ஆக்சிஜன் எல்லாம் கம்மியாகி ஐசியூல எல்லாம் அட்மிஷன் தேவைப்பட்டு வெண்டிலேட்டர் எல்லாம் தேவைப்படலாம். அது எ- என்ன குழந்தைக்கு அந்த மாதிரி வரும், என்ன குழந்தைக்கு வராதுன்னு சொல்றது மு- கஷ்டம். அதனால ஆஸ்மா இருக்குன்னு எல்லாருமே அந்த ஆஸ்மாக்கு எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் எடுத்தால்தான் அந்த மாதிரி சிக் அட்மிஷன், ஐசியூ அட்மிஷன் அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
இந்த ஆஸ்மாக்கு என்ன மருத்துவம் சரியானது? ஏன்னா சில பேர் வந்து சித்தா, இந்த மாதிரி நிறைய மருத்துவம் செலக்ட் பண்ணுறாங்க. எந்த மருத்துவத்தை அணுகணும்?
அல்ல, ஆஸ்மாக்கு ஈவன் இங்கிலீஷ் மெடிசன், மாடர்ன் மெடிசனில் கம்ப்ளீட் க்யூர் பண்ண மாதிரி ஒரு மெடிசன் கிடையாது. ஆஹ் வேற சித்தா, யுனானி, ஆயுர்வேதா அதில் ஏதாவது அந்த மாதிரி க்யூர் பண்ண மெடிசன் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் மாடர்ன் மெடிசனில் அந்த மாதிரி க்யூர் பண்ணின மெடிசன் இல்லைன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவான கண்ட்ரோல் பண்ணின மெடிசன் இருக்குது. அப்போது சிம்டம் கண்ட்ரோல் பற்றி பார்த்துச்சுன்னா best treatment modern medicine, English மெடிசனில் தான் இருக்குது. அந்த கம்ப்ளீட் க்யூர் பண்ண மாதிரி மெடிசன் வேற ஏதாவது யூனானிலா, ஆயுர்வேதத்தில், ஹோமியோவில் இருக்கான்னு எனக்கு தெரியாது.
இந்த நோய் குறித்து பொதுமக்கள்கிட்ட அவேர்னஸ் இருக்குது, அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாருக்குமே இருக்கும் அவேர்னஸ். பட் எல்லாருக்குமே என்னன்னா அந்த இன்ஹேலர் பேடியா இருக்கும். அதை இன்ஹேலர் யூஸ் பண்ணால் அது அடிக்ட் ஆயிடுமா, அது அஹ், குழந்தை அது இல்லாமல் இருக்க முடியுமா, அப்படியெல்லாம் பயம் இருக்கும். அந்த பயம் எல்லாம் மாற்றணும். ஆஸ்மாயை பற்றி மோஸ்ட் ஆஃப் the time எல்லாருக்குமே இப்போ தெரியும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். பட் அது அஹ், அஹ், இந்த மாதிரி அந்த இன்ஹேலர் யூஸ்க்கு தான் எல்லாருக்குமே கொஞ்சம் மடியாக இருக்கும். அது எஜுகேட் பண்ணணும். அந்த இன்ஹேலர் யூஸ் பண்ணது சேஃப் தான், அது யூஸ் பண்ணால் எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ண முடியும், இந்த மாதிரி ஐசியூ அட்மிஷன் எல்லாம் அவாய்ட் பண்ண முடியும், குழந்தைக்கு ஓடி விளையாட முடியும், அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண தேவையில்லை. அதெல்லாம் தான் எஜுகேஷன் கொடுக்கும்.
சரி.